Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி என்ன நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, டே டூவோட weight loss recipes, today outfit, இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் ரெசிபிஸ்லாம் இன்றைக்கி இந்த பிளாக்ல என்னெல்லாம் பண்ணினேன், மார்னிங் ரொட்டீன் நைன் ஓ கிளாக்லாம் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஷாப்புக்கும் வந்துட்டேன். இப்போ ஷாப்பில் வந்து தான் உங்கள் கூட நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். டே ஒன்றை ஹெல்த்தியான ரெசிபியோட நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டே டூவோட ரெசிபிஸ் மார்னிங் ரொட்டீன். மார்னிங் இன்றைக்கி என்னென்னா பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சுக்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். மார்னிங் ஃபஸ்ட்டு வேலையாக வந்து வெண்டைக்காய் சூப்பை வந்து நான் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். வெண்டைக்காய் சூப்புக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, வெண்டைக்காய் எல்லாத்தையுமே கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நம்ம வெங்காயத்தையும் தக்காளியும் மட்டும் ஒரு பவுலில் வந்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வாட்டர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்து வெங்காயம், மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காய் அந்த தண்ணி அது கூடயே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அரைச்சி வச்சுருந்த அந்த வெஞ்சனத்தையும் ஆட் பண்ணி தேவையான அளவு மஞ்சள் பொடி, உப்பு ஆட் பண்ணி நல்லா அதை கொதிக்க விட்டு பாயில் பண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுடைய வெண்டைக்காய் சூப் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நெக்ஸ்ட் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, பச்சை பயிர் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பயிறு சேலட் தான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நான் எடுக்க போகிறேன். அதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி, மாங்காய் கொஞ்சம், அப்புறம் மல்லிக்கீரையை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது பச்சை பயிறு கூட வெங்காயம், தக்காளி, மாங்காய், மல்லிக்கீரை, உப்பு, வத்தல் பொடி எல்லாமே ஆட் பண்ணி இப்போ பச்சை பயிறு சேலட்டும் நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வந்து குக்கரில் ரைஸும் ரெடி பண்ணிட்டேன். இன்னொரு சைடில் காஃபியும் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ மூணுமே ரெடி பண்ண கிளிப் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, மாங்காய், பச்சை மிளகு எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இந்த குக்கர்லேயும் வந்து நம்ம வந்து சாம்பார், இன்ஸ்டன்ட் சாம்பார் படபட படபடன்னு வச்சு முடிச்சிடலாம். மார்னிங்கில் நான் இந்த மாதிரி தாங்க சாம்பார் வைப்பேன். வீட்டில் நான் பொறுமையாக இருக்கும்போது பருப்பு தனியாக அவிய வச்சு அந்த மாதிரிலாம் பொறுமையாக சாம்பார் வைப்பேன். மார்னிங் வந்து அவசரமாக அந்த பேச்சுலர் சாம்பார் தாங்க நம்ம வீடியோவில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த பேச்சுலர் சாம்பார் சாம்பார் தான் நான் ரெடி பண்ணேன். இப்போ அதோட கிளிப்பு வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதோட முடிஞ்சுது. இதுக்கு இடையில டக்குன்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஹஸ்பண்டையும் வந்து வேளச்சேரியில் வந்து ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதோட அப்டேட் ஃபோட்டோஸ் தான் ஃப்ரெண்டில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணிவிட்டு தம்பிகளுக்கும் எங்கள் அம்மா வந்து தோசை சுட்டு கொடுத்துட்டாங்க. தம்பி இப்போ தோசை சா சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய வீடியோ கிளிப்பு தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதோட நான் வீட்டிலேருந்து ரெஃப்ரெஷ் ஆகி புறப்பட்டுட்டு நான் வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். ஷாப்புக்கும் ரீச் ஆகிட்டு ஷாப்பில் வந்து கோலம் போட்டு ஷாப்பையும் ரெடி பண்ணி உங்கள் கூட வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இதான் இந்த ஒன் டேயோட ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் ரெசிபிஸ் எல்லாமே நீங்கள் இப்போ என்னோட பார்த்துட்டு இருக்கிறது.
உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care.